Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அதிகரிக்கும் தர்மஸ்தலா மர்மம். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா என்கின்ற மாவட்டத்தில் அமைந்துள்ள தர்மஸ்தலா மஞ்சுநாதா கோவிலின் மர்மம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தர்மஸ்தலாவில் வெடித்த மர்மத்தை குறித்து 4 தினங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவோட லிங்கை கொடுக்குறோம், பாருங்க. இன்றைக்கு நம்ம நாடு முழுக்க மிக பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி பேசு பொருளாக மாறியிருக்கும் இந்த தர்மஸ்தலாவை நிர்வகிக்கும் பொறுப்பு கர்நாடக மாநில அரசிடம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திடம் மட்டும்தான் இருக்கிறது. குறிப்பிட்ட குடும்பம் என்று மட்டும்தான் சொல்ல வேண்டும். அந்த குறிப்பிட்ட குடும்பத்தோட பெயரையே கண்டிப்பாக குறிப்பிடக்கூடாது என்று நீதிமன்றத்துல ஸ்டே ஆர்டர் வாங்கப்பட்டிருக்கு. 4 தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவிட்ட காணொலியிலும் சரி, அனைத்து ஊடகங்கள் பதிவிட்ட காணொலி எல்லாத்துலயும் அந்த குடும்பத்தின் பெயரை குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் இதற்கு பிறகு அந்த குடும்பத்தின் பெயரை குறிப்பிடக்கூடாது என்று நீதிமன்றத்தின் வாயிலாக ஸ்டே ஆர்டர் வாங்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தின் வாயிலாக எங்கள் குடும்பத்தின் பெயரை இழுக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டே ஆர்டர் வாங்கிய பிறகுதான் இன்னும் பாருங்க, நாடு முழுக்க மிகப்பெரிய கேள்வி எழுப்பப்படுகிறது. அதாவது பல ஆண்டுகளாக அந்த தர்மஸ்தலாவில் நான் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ஏராளமான பெண்களின் உடல்களை டீசல் ஊற்றி எரித்தும் புதைத்தும் இருக்கிறேன் என்று திடீரென்று ஒருத்தர் நீதிமன்றத்துல வந்து வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அதுவும் எப்படிங்க, மிகுந்த செல்வாக்கு உடையவர்கள், மிகுந்த பணபலம் செல்வாக்கு உடைய பெரிய மனிதர்கள் கொடுத்த உத்தரவு மற்றும் விடுத்த மிரட்டல்களின் பேரில் இந்த பணியை நான் செய்தேன். இந்த இடத்துல ஏராளமான இளம் பெண்களின் உடல்களை புதைத்தேன், டீசல் ஊற்றி எரித்தேன் சொல்லப்படுகின்ற அந்த இடத்துக்கு சொந்தமான அந்த தர்மஸ்தலா, அந்த மஞ்சுநாதா கோவில் அரசாங்கத்தின் நிர்வாகம், அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கிடையாது. அந்த கோவில் கடந்த 21 தலைமுறைகளாக ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. அப்படி கடந்த 21 தலைமுறைகளாக அந்த குறிப்பிட்ட குடும்பத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த இடத்தில் ஏராளமான இளம் பெண்கள் புதைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன சொல்லணும்? இது எங்கள் குடும்பத்துக்கே வந்த களங்கங்க. 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த கோவிலை 21 தலைமுறைகளாக எங்கள் குடும்பம் நிர்வகித்து வந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று யாரோ ஒருத்தர் புனிதமான போற்றி பாதுகாக்கிற இந்த இடத்துல இத்தனை இளம் பெண்களின் பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இதை எப்படி நாங்கள் பொறுமையாக பொறுத்து சகித்து கொண்டிருக்க முடியும்? இது அந்த கோவிலுக்கு மட்டும் கிடையாது, 21 தலைமுறைகளாக இருக்கும் எங்களோட குடும்பத்தின் மீதே வைத்திருக்கும் பழி. இந்த களங்கத்தை துடைப்பதற்காகவாது அந்த நபர் குறிப்பிட்ட அந்த இடத்தை தோண்டி பாருங்க. அப்பதான் கர்நாடக மாநிலத்துக்கு மட்டும் கிடையாது, நாடு முழுக்க அனைத்து மக்களுக்கும் இதோட உண்மை என்னவென்று புரியும்னு சொல்லி இதை போல ஒரு பழி வைக்கிறார்னு சொல்லும் போது அந்த குடும்பம் முன்னாடி வந்து தோன்றதுக்கு தானே அனுமதி கொடுத்திருப்பாங்க. மாறாக அந்த தர்மஸ்தலாவில் பணிபுரிந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் கொடுத்த வாக்குமூலத்தை குறித்து யார் யாரெல்லாம் அந்த இடத்துல தோண்டுங்க பிணம் வரும்னு சொல்ற செய்தியை வெளியிடுறாங்களோ அந்த ஊடகங்கள் யாரும் எங்கள் குடும்பத்தின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, எங்கள் குடும்பத்தின் பெயரை இழுக்கக்கூடாது, ஒரே ஒரு நபரின் பெயரை கூட சொல்லக்கூடாது என்று நீதிமன்றத்துல ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்கன்னு சொல்லும் போது அப்போ இதற்கு பின்னணியிலும் என்ன இருக்குன்ட்டு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. ஆனால் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீதிமன்ற உத்தரவை மீறி நடக்க முடியாது. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த கோவில் தர்மஸ்தலாவை நிர்வாகம் செய்கின்ற அந்த குடும்பத்தின் பெயரை கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. இது ஒரு ஓரமாக இருக்கும். இது குறித்து கர்நாடக மாநில அரசு என்ன சொல்றாங்க? முதல்வர் சித்தராமையா அவர்கள் என்ன சொல்றாரு? எங்க யாரோ ஒருத்தர் போற போக்குல திடீர்னு வந்து சொன்னாங்கன்னா தமால் டிமில் நாங்க எதையும் பண்ண முடியாதுங்க, பொறுமையா வெயிட் பண்ணுங்க, 2 நாள் வெயிட் பண்ணுங்க, நாங்க என்னன்னு சொல்றோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? 2 நாள் கழித்து மிகுந்த அழுத்தத்தின் பேரில், அதுவும் பாருங்க, எஸ்ஐடி நாங்க ஃபார்ம் பண்ண போறது இல்லைங்க, காவல்துறை வேணும்னு கேட்டா எப்படிங்க முதல்வர் சொல்ற பதிலுங்க, காவல்துறை வேணும்னு கேட்டா நாங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ காவல்துறை கட்டுப்பாட்டுல முதல்வர் இருக்காரா இல்ல முதல்வர் கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்கா தெரியலங்க. ஏதோ காவல்துறை கட்டுப்பாட்டுல முதல்வர் இருப்பதை போலதான் கர்நாடக மாநில முதல்வர் சித்தாராமையா அவர்கள் சொல்றாரு, காவல்துறை கேட்கிற பட்சத்துல நாங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லி. பிறகு மிகுந்த அழுத்தத்தின் பேரில் பாருங்க, வேற வழியே இல்லாம சிறப்பு புலனாய்வு குழு கர்நாடகா மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு இந்த வழக்கு சம்பந்தமாக. கர்நாடகா மாநிலத்தில் இருந்து உறுதிப்படுத்தப்படாத ஒரு சில தகவல்கள் வருவது என்னவென்றால், அமைக்கப்பட்டிருக்கும் இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் நியமிக்கப்பட்டிருக்கும் ஒரு சில அதிகாரிகள் இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணை செய்வதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று அவர்களாகவே விலகி கொண்டார்கள் என்று. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு பொய் இருக்குன்னு வருகின்ற நாட்களில் இந்த சம்பவம் நகர நகர தான் தெரியும். இதுவும் ஒரு ஓரமாக. தர்மஸ்தலாவில் பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குமூலம் 1998 முதல்ல சொல்லப்பட்டது. 1995ஆம் ஆண்டு முதலே அந்த நபர் தர்மஸ்தலாவில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 19 ஆண்டு காலம் 1995 முதல் 2014ஆம் ஆண்டு வரை பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் தான் ஏராளமான இளம் பெண்கள் புதைத்தும் எரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார் இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே பதிவிட்ட காணொலியில் சொன்ன அதே வார்த்தை தான். ஊமை விழிகள் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல வந்த மர்மத்தாலே நிறைந்திருக்கும் சோழா பிக்னிக் வில்லேஜ், அதே போன்ற ஒரு இடத்தை தான் பாருங்க தர்மஸ்தலா ஞாபகப்படுத்துது. ஏனென்றால் 2025 மட்டும் கிடையாது, ஒவ்வொரு காலகட்டத்தில் தர்மஸ்தலாவில் புதைந்திருக்கும் மர்மத்தை குறித்து, அதுவும் இளம் பெண்களை சுற்றியே நடக்கின்ற மர்மத்தை குறித்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. ஆனால் அவை அனைத்தும் மூடி மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாங்க சொல்லுங்க, கர்நாடக மாநில உள்ளூர் வாசிகள் சொல்வது.
இதே போல இதற்கு முன்பாகவே அந்த தர்மஸ்தலாவை குறித்து எக்கச்சக்கமான விஷயம் வெளியே வந்திருக்கு. உதாரணத்துக்கு 1979ஆம் ஆண்டில் நடந்த ஒரு சம்பவம். படத்துல இருக்கிற இந்த பெண்மணியின் பெயர் வேதவள்ளி. தர்மஸ்தலா கோவில் அறக்கட்டளை நடத்துகின்ற பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், அந்த வரிசையில அந்த அறக்கட்டளை நடத்துகின்ற ஒரு ஸ்கூல்ல தான் பாருங்க இந்த வேதவல்லி என்பவர் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த இந்த வேதவல்லி என்பவருக்குத்தான் அதே ஸ்கூல்ல சீனியாரிட்டி பிரகாரம் பார்க்கும்போது பிரின்சிபால் போஸ்ட் வந்திருக்கணுமா. ஆனால் யாரோ ஒரு பெரிய மனிதர் ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் வேற ஒருத்தருக்கு அந்த பிரின்சிபால் போஸ்ட்டை கொடுக்கறாங்க. இது சம்பந்தமா வேதவல்லி நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருகிறது. இவங்களுக்கு தான் அந்த பிரின்சிபால் போஸ்ட் கொடுக்கணும்ட்டு. இதை தொடர்ந்து திடீரென்று வேதவல்லி என்கின்ற அந்த ஆசிரியை அவர் வீட்டு கழிவறையில் முழுவதுமாக எரிந்த நிலையில் பிணமாக கண்டெடுக்கப்படுகிறார். இது எப்படி நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது? நீதிமன்றத்தின் மூலமாகவே இந்த அம்மாவோட பிரின்சிபால் ப்ரமோஷன் உறுதி செய்யப்பட்ட நிலையில் திடீரென்று முழுவதுமாக எரிந்த நிலையில் அவர் வீட்டு கழிவறையிலேயே கண்டெடுக்கப்படுகிறார் பிணமாகன்னு சொல்லும் பொழுது யார் இதற்கு பின்னணியில் என்று வழக்கம் போல விசாரணை பண்ணாங்க. இந்த நிமிஷம் மட்டும் பாருங்க, இதற்கு ஒரு தீர்வே இல்லை என்று சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக வரை அந்த வேதவல்லியோட கணவர் எல்லா இடத்துலயும் மேடை மேடையா பாருங்க மைக்கு போட்டு பேசினாரு. ஆனால் ஒரு தீர்வே கிடையாதுங்களாம். யோசிச்சு பார்க்கணும் நம்ம இந்த இடத்துல. 1979 அந்த காலகட்டத்துல ஒரு பெண் எவ்வளவு இன்னல்களுக்கு இடையில் பல சிரமங்களை மேற்கொண்டு கஷ்டப்பட்டு படித்து ஆசிரியை அப்படின்ற ஒரு நிலைக்கு உயர்ந்திருப்பார். ப்ரமோஷன் அப்படின்ற அந்த ஒரு இடம் வரும் பொழுது திடீரென்று பாருங்க இவ்வளவு பெரிய கொடூரம் அந்த வேதவல்லி என்கின்ற ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. அடுத்து 1986ஆம் ஆண்டில் பத்மலதா என்கின்ற 17 வயதுடைய ஒரு மாணவி தர்மஸ்தலா நேத்திரவதி ஆற்றங்கரையில் நிர்வாண கோலத்தில் பிணமாக கண்டெடுக்கப்படுகிறார். அந்த காலகட்டத்தில் இந்த மாணவியின் மரணம் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்கு காரணம் இந்த பத்மலதா மாணவியோட தந்தை கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒரு பிரமுகர். அவர் ஒரு குறிப்பிட்ட தேர்தலில் நிக்க போறாரு. ஆனால் அந்த தேர்தலை நிற்க கூடாது என்று அவருக்கு ஒரு அழுத்தம் வந்ததுங்களாம். அதையும் தாண்டி அவர் தேர்தலில் நான் நின்னே தீர்வேன்னு சொல்றாரு. இந்த நிலையில் தான் பாருங்க அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட பிரமுகரான மகள் இந்த மாணவி பத்மலதா என்பவர் நிர்வாண கோலத்தில் பிணமாக கண்டெடுக்கப்படுகிறார் அந்த நேத்திரவதி ஆற்றங்கரையில். அடுத்து 2003ஆம் ஆண்டு, இதற்கு முன்பு பதிவிட்ட காணொலியில் விரிவா சொல்லினோம், இதுல சுருக்கமா சொல்லிடுறோம். 2003ஆம் ஆண்டில் அனன்யா என்கின்ற ஒரு மருத்துவ மாணவி தர்மஸ்தலாவுக்கு ட்ரிப்பு வராங்க. திடீரென்று பாருங்க காணாம போயிடுறாங்க அவங்க. இந்த மாணவியுடன் வந்த சக தோழிகள் எல்லாரும் ஷாப்பிங் போறாங்களாம். ஆனால் இந்த அனன்யா மட்டும் பாருங்க கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாங்க, மஞ்சுநாதா கோவிலுக்கு. இந்த மாணவி காணாமல் போன பிறகு இவருடைய சக தோழிகள் கொடுத்த வாக்கு மூலம் கடைசியாக நாங்க பார்க்கும்போது இந்த கோவில் ஊழியர்கள் தான் அனன்யா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க தான் இந்த அனன்யாவை கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போனாங்கன்ட்டு. அதை தொடர்ந்துதான் இந்த அனன்யா பட் என்கின்ற மாணவியோட தாயாரான சுஜாதா பட்டி என்பவர், அவங்க சிபிஐல ஸ்டெனோவா ஒர்க் பண்றாங்க. தனது மகள் எப்படி காணாமல் போயிருப்பார் அப்படின்ட்டு எங்கெங்கேயோ போயிட்டு புகார் கொடுக்குறாங்களாம். ஆனா யாரும் புகார் எடுக்க மாட்டாங்களாம். கடைசியாக இந்த கோவில தான் அந்த அனன்யாவை தனது மகளை பார்த்ததாக தோழிகள் சொல்றாங்கன்னு சொன்னதை அடுத்துதான் புகார் சுத்தமா எடுக்கவே இல்லைங்களாம். அதற்கு பிறகுதான் திடீரென்று ஒரு கும்பல் என்னிடம் வந்து நான் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிட்டு ஓடி போக சொல்றாங்க. என்னால முடியாதுன்னு சொன்ன என்னை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அடிச்சதுல என் கை ரெண்டும் உடஞ்சி போச்சு. மண்டையில் அடிச்சதுல நான் கோமாவில இருந்தேன்றாங்க. இப்போது பல ஆண்டுகள் கழித்து இந்த தர்மஸ்தலா பிரச்சனை வெடிச்சு வெளியே வந்திருக்கிறதால அந்த நபர் காட்டுற இடத்த ஒருவேளை தோன்ற பட்சத்துல நீங்க தோண்டி பிணங்களை எடுத்தீங்கன்னா அந்த பிணங்களில் என்னுடைய பெண் பிணம் இருந்ததுன்னா என்கிட்ட கொடுத்துருங்க, என்னுடைய பெண்ணின் சடலத்திற்கு நான் முறைப்படி செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிடறேன்றாங்க. அடுத்து 2010 12 முதல் 15 வயதுடைய ஒரு பள்ளி மாணவி காணாம போயிடுறாங்க. எங்கெங்கயோ தேடுறாங்களா, கிடைக்கலீங்களா. ஆனால் அந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ல இந்த 2010ஆம் ஆண்டு சம்பவம் அதுல மென்ஷன் பண்ணிருக்காங்களாம். அதாவது இந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2010ஆம் ஆண்டில் இதே வயதுடைய ஒரு மாணவியை 12 முதல் 15 வயது கொண்ட ஒரு சிறுமியை நாங்க டீசல் ஊத்தி எரிச்சோம். அதுவும் சாதாரணமா இல்ல, அந்த பள்ளிக்கூட மாணவி வைத்திருந்த புத்தக பையோட வச்சு எரிச்சோன்றாரு. அடுத்து 2012 செப்டம்பர் மாதம் நாராயணா மற்றும் யமுனா இவர்கள் இருவரும் அண்ணன் தங்கை. நாராயணா என்பவருக்கு சுமார் 62 வயதும் அந்த யமுனா என்பவருக்கு சுமார் 45 வயதும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவங்க குடும்பமே அந்த தர்மஸ்தலாவில் பரம்பரை பரம்பரையாக பாருங்க யானை பாகனாக பணிபுரிந்து கொண்டிருந்தவர்கள். தர்மஸ்தலாவில் இவர்களுக்கு சொந்தமான சுமார் 400 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த இவர்களுக்கு சொந்தமான ஒரு வீடு மற்றும் அதை சுற்றியுள்ள கொஞ்சம் இடங்கள். அந்த வீடு மற்றும் இவர்களுக்கு சொந்தமான இடத்தை இவர்கள் கிட்டந்து வாங்குவதற்கு யாரோ பாருங்க சதி பண்றாங்க. அதை கொடுக்க மாட்டோம்னு சொன்னதை அடுத்து திடீரென்று பாருங்க இந்த நாராயணா மற்றும் யமுனா ரெண்டு பேரும் மர்மமான முறையில் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கொலைகளை யார் செய்திருக்க கூடும் என்று வழக்கம் போல விசாரிக்கிறாங்களாம். ஆனால் தீர்வு 2012ஆம் ஆண்டில் நடந்த இந்த கொடூர சம்பவத்தை தொடர்ந்து 20 நாட்கள் கழித்து, அதாவது நாராயணா யமுனா படுகொலை நடந்து 2012 செப்டம்பர் மாதம், சரியாக 20 நாட்கள் கழித்து அக்டோபர் மாதத்தில் திடீரென்று பாருங்க சௌஜன்யா என்கின்ற மாணவி காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போன அந்த சிறுமிக்கு வயது 17. எங்க போனாங்கன்னு தேடுறாங்க. திடீரென்று பாருங்க அதே நேத்ராவதி ஆற்றங்கரையில் பிணமாக கண்டெடுக்கப்படுகிறார். அதுவும் சாதாரணமாக கிடையாதுங்க, சொல்ல முடியாத அளவுக்கு கொடூரமான முறையில் அந்த மாணவி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மாணவி அணிந்திருந்த துப்பட்டா மற்றும் அவருடைய ஐடி கார்டிலேயே பாருங்க அந்த பெண்ணோட கைகள் பின்புறமாக கட்டப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதனுடைய அடையாளத்தை அழிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான மரணம் நிகழ்ந்த அந்த சௌஜன்யாவுக்கு இதை போல ஒரு அநியாயத்தை ஏற்படுத்தியது யாருன்ட்டு வழக்கம் போல பாருங்க விசாரிக்கிறாங்க. ஆனா பாருங்க தீர்வு கிடைத்தது.
இந்த மாணவிக்கு இதை போல ஒரு கொடூரத்தை நிகழ்த்தியது சந்தோஷ் ராவ் என்கின்ற ஒருவர் தான் சொல்லி இவரை கைது பண்றாங்க. யார் அந்த சந்தோஷ் ராவ்? உண்மையில் பாருங்க, அவர் ஒரு மனநிலை சரியில்லாதவர். இவர் தான் பாருங்க அந்த சௌஜன்யா என்கின்ற மாணவிக்கு இதை போல கொடூரத்தை நிகழ்த்தினார்னு சொல்லி ஒருவரை கைது பண்றாங்க. என்ன ஆதாரம்னு கேட்டா, அந்த சந்தோஷ் ராவ் என்பவர் வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட சௌஜன்யா என்கின்ற மாணவியோட உள்ளாடைகள் உட்பட அந்த மாணவிக்கு சொந்தமான ஆடைகள். ஆனால் இது சம்பந்தமாக சௌஜன்யாவின் தாயார் கொடுத்த வாக்குமூலம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியதுங்களாம். அதுக்கு காரணம், கைது செய்யப்பட்ட அந்த சந்தோஷ் ராவ் வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட சௌஜன்யாவின் ஆடைகள்னு கொடுத்தாங்க இல்லைங்களா, அது எதுவுமே சந்தோஷ் ராவ் வீட்டில் கண்டெடுக்கப்பட்டது கிடையாதுங்க. இந்த உடைகள் அனைத்தும் காவல்துறை எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனாங்க. அதாவது உங்கள் மகளின் அடையாளங்களை நாங்க கண்டுபிடிக்கணும், அதுக்காக சௌஜன்யாவோட ட்ரெஸ் ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொல்லி என்னிடம் இருந்து கேட்டு வாங்கிட்டு போன அந்த உடைகள் தான் சந்தோஷ் ராவ் வீட்டில் இருந்து கண்டெடுக்கப்பட்டதாக வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நம்பாதீங்க, பொய்யான வாக்குமூலம் கொடுக்குறாங்க காவல்துறை. என்னிடமிருந்து வாங்கிட்டு போன உடைகள் எப்படிங்க சந்தோஷ் ராவ் வீட்டுக்கு போச்சுன்ட்டு சௌஜன்யாவின் தாயார் கொடுக்கிற வாக்குமூலம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. பிறகு நீண்ட விசாரணைக்கு பிறகு இப்பதான் கடந்த 2023ஆம் ஆண்டில் தான் இந்த சந்தோஷ் ராவ் என்பவர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுகிறார். சரி, இதற்கு பின்னணியில் இருப்பதெல்லாம் யாருங்க? திடீரென்று பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்த தர்மஸ்தலா நேத்ரவதி ஆற்றங்கரையை சுற்றியே நிறைய பெண்களின் பிணங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. ஆனா இதற்கு பின்னணியில் யார் தான் இருக்காங்கன்ட்டு இன்னி வரைக்கும் பாருங்க பதிலே கிடையாது. ஆனால் இந்த சம்பவங்கள் அனைத்திற்கும் பின்னணியில் யாராவது ஒரு மிகுந்த செல்வாக்கு படைத்தவர் இருக்கணும் இல்லைங்களா? இல்லாமல் எப்படி நடக்கிற விஷயங்களை மூடி மறைக்க முடியுங்க? யாருக்காக செய்யணுங்க? யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ சௌஜன்யா வழக்கு வந்த அந்த சமயத்துல யாராவது அந்த மாணவியின் பெயரை உச்சரித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த மாணவியின் பெயரை எந்த மீடியாவிலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்போது நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு தீர்ப்பே வந்தது. இது எல்லாத்துக்கும் மேல அந்த மாணவி சௌஜன்யாவின் தாயார்கிட்ட இருந்து காவல்துறை வாங்கிட்டு போன உடைகளை கொண்டு போயிட்டு சந்தோஷ் ராவ் வீட்டுல போட்டு இவர் தான் இதை செஞ்சார்னு கைது செய்ய சொல்றது யாருங்க? இதுக்கெல்லாம் பின்னணியில் யாராவது இருக்கணும் இல்லைங்களா? அதிகமான செல்வாக்கு படைத்தவர். அந்த செல்வாக்கு படைத்தவர்கள் யாரு? சரி, இது மட்டும் தானா அப்படின்னு சொன்னா இல்லைங்க, இன்னும் அதிகப்படியாக போயினே இருக்குது. பெண்கள் பிணம் மட்டும் அல்லாமல் ஆண்களும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த விவரம் எல்லாம் எப்படிங்க இந்த காணொலி சொன்னா இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடுங்க. அதை பாருங்க, இது சம்பந்தமாக அடுத்த காணொலியில் விரிவாக பதிவு செய்யப்படும் என்பதை சொல்லிடுறோம். அடுத்து மிக முக்கியமான விஷயம், இவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிச்சுன்னு இருக்கு கர்நாடகா மாநிலத்துல. ஆனா பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல எப்பவுமே குற்றம் செய்கிற குற்றவாளிகளுக்கு ஆதரவாகத்தான் நிற்பாங்க. அது நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி செய்யாத மாநிலங்களில் எதிர்கட்சியாக இருக்கிற பட்சத்துல வேற ஒரு கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னா கூட பூகம்பமா வெடிச்சு செதறுவாங்க. ஒத்துக்க முடியாதுங்க, செல்லாது செல்லாது, இதெல்லாம் வந்து மாநில காவல்துறை விசாரிக்க கூடாது, சிபிசிஐடி விசாரிக்க கூடாது, இதை சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும், அவங்க தான் வந்து இதற்கு பின்னணியில் இருக்கிற உண்மையை தோண்டி எடுக்கணும்னு சொல்லி ரோட்ல வந்து உருளுவாங்க. ஆனா பாருங்க, கர்நாடகாவில் இப்போதைக்கு பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சியில இல்ல, காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. நியாயமா பார்க்க போனா என்னங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை போயின்னு இருக்கு, ரொம்ப மௌனமா இருக்காங்களே, அமைதியா இருக்காங்களே, அப்ப இதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்ட்டு இந்நேரம் பிஸ்கெட் ஜேபி கட்சி ரோடுக்கு வந்து போராட்டம் பண்ணிருப்பாங்களே. ஆனா பாருங்க, பண்ணல, அமைதியா இருக்காங்க. ஏற்கனவே பதிவிட்ட காணொலியில் சொன்னதை போல மாறாக அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அது சிடி ரவியா இருக்கட்டும், இல்ல அந்த மாநிலத்தில் இருக்கிற எம்எல்ஏவா இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கிற பட்சத்துல கூட பாருங்க, மாநில அரசுக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தமிழ்நாட்டுல முன்னாள் மாநில தலைவர் தற்கொலை மலை எடுத்துப்போமே, ப்ரௌடு கன்னடிகான்னு சொல்லுவாரு. இப்ப அவர் எங்க போனாருங்க? கர்நாடகா மாநிலத்துல அவரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்த அந்த ஸ்டேட்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை போயின்னு இருக்கு. ஆனா பாருங்க, இது குறித்து அவர் எதுவும் வாயை திறக்கல. இதே தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரோட்டுக்கு வந்து சாட்டை எடுத்து அடிச்சுப்பாரு. ஆனா பாருங்க, இந்த தர்மஸ்தலா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பின் டிராப் சைலன்ஸ்ல இருக்காங்க, மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஏன்னு யாருக்கும் தெரியல. ஏன் நம்ம ஜி எடுத்துக்கோங்களேன், கர்நாடகா மாநில தேர்தல் சமயத்துல கேரளா ஸ்டோரி, அதாவது பாருங்க, ஃபேப்ரிகேட் பண்ணி பொய்யாக சித்தரிச்சு தயாரித்த படம்னு நீதிமன்றமே உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த பொய்யாக தயாரித்த ஒரு கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை குறித்து கர்நாடகா மாநில தேர்தல் சமயத்தில் நம்ம ஜி பேசினாரு. தி கேரளா ஸ்டோரி, நடக்காத ஒரு சம்பவத்தை குறித்து பொய்யாக தயாரித்த திரைப்படத்தை குறித்து அந்த மாதிரி பேசினாரு பெண்கள் பாதுகாப்புக்காக நம்ம ஜி. ஆனா பாருங்க, தர்மஸ்தலாவை குறித்து நம்ம ஜி உட்பட யாருமே பாருங்க பெண்களுக்காக ஒரே ஒரு குரல் கூட இது வரைக்கும் கொடுக்கல. இந்த நிலையில் தான் பாருங்க, அந்த கோயிலை 21 தலைமுறைகளாக நிர்வகித்துக் கொண்டிருக்கும் அந்த குடும்பம் கூட எங்கள் பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு கோர்ட்ல போயிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. அந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர் காட்டுற இடத்தை தோண்டி பார்ப்பதற்குண்டான எந்த ஒரு சிறு துளி நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை என்று கர்நாடகா மாநிலத்திலிருந்து வருகின்ற தகவல். ஏற்கனவே இந்த சம்பவத்தில் நிறைந்திருக்கும் எக்கச்சக்கமான மர்மம், அந்த மர்மங்களுக்கு இடையில் இவ்வளவு மர்மம் நிறைந்த கேள்விகளும் சேர்த்து உள்ளடக்கம். அப்ப இவை அனைத்தையும் கடந்து இந்த வழக்கு சம்பவத்தில் புதைந்திருக்கும் புதைக்கப்பட்டிருக்கும் உண்மையை தோண்டி எடுத்துட்டு வந்து இதற்கு பின்னணியில் உள்ள நீதியையும் நியாயத்தையும் மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்கன்ட்டு யாருக்காவது தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பி தவறியோ தோணுதுங்களா? ஒருவேளை தோணுச்சுன்னா ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அநியாயமான சம்பவங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.